மண்டை மேல் உள்ள கொண்டையை மறைப்பதற்கில்லை என்கின்ற நகைச்சுவையை போல ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசுகள், அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, பாஜக அரசாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் இந்தி எதிர்ப்பு அல்லது புதிய கல்விக் கொள்கை இப்படி பல்வேறு வடிவங்களில் தமிழக மக்கள் மீது மறுபடியும் மறுபடியும் மனு தர்மத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு மாறு வேடம் பூண்ட ஒரு வழிமுறைதான் இந்த இந்தி திணிப்பு என்பதை நாம் அனைவரும் உற்று நோக்க வேண்டும். இந்தி திணிப்புக்கு எதிராக நடக்கின்ற ஒரு போராட்டம் காங்கிரஸ் கட்சி பங்கேற்று இருப்பது என்பதுதான் ஒரு வரலாற்றிலேயே திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் யாரை எதிர்த்து இந்தி போராட்டம் நடைபெற்றதோ இன்று காலம் மாறி காங்கிரஸ்காரர்களும் சேர்ந்து இந்தி திணிப்பை நடைபெறுவது என்பதுதான் நகைப்புக்குரியதாக அல்லது வியப்புக்குரியதாக அமைந்திருக்கிறது. இந்த தமிழர்களுடைய வீரம், இந்த திராவிட கலாச்சாரம் என்பது பாஜகவில் இருக்கக்கூடிய தற்கூரிகளுக்கு இன்னும் புரியவில்லை. அந்த பாஜகவை மறைமுகமாக ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு என் எவ்வளவுக்குமே தெரியல. நாம இந்தியை மட்டும் எதிர்க்கிறோன்ற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை, மாய வலைய விரிக்கிறாங்க. ஏன்னா ஏழை பசங்களாம் படிக்க தேவையில்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களாம் hindi படிக்க தேவையில்லையா? ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சூடு சொரணம் உள்ள ஒரு இனம், ஒரு மொழி ஒண்ணு இருக்குதுன்னா அது திராவிட இனமான தமிழர்களாகிய நாம தான். வேற எவனுக்குமே அந்த சூடு சொரணம் கிடையாது. அந்த சூடு சொரணம் இல்லாததுனாலதான் சமஸ்கிருதத்தோட கன்னடத்தை சேர்ந்து அந்த கன்னட மொழி கன்றாவியா போச்சு. மலையாள மொழியும் சமஸ்கிருதத்தோட சேர்ந்துதான் அதனுடைய தனித்தன்மை இழந்துச்சு. தெலுங்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம எத்தனையோ தெலுங்கு படத்தை பார்ப்போம். ராமர், சீதா, லொட்டு லொஸ்கு, ஊர்ல இருக்கிற எல்லா புராண கதைகளுடைய குப்பை மேடா இன்னைக்கு ஆந்திராவும் தெலுங்கானா அமைஞ்சிருக்குது. நாங்க மும்மொழி கொள்கை மட்டும் தான் சொல்றோம், நாங்க hindi சொல்லவே இல்லை. அக்கா தமிழிசையோட ஸ்டேட்மெண்ட். தற்கூரி அண்ணாமலை ஆடு என்ன சொல்லுதுன்னா, இருபத்தி ஓராம் தேதி ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் நான் இந்திய பரப்ப போறேன். அப்ப இவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன? ஒரு கவர்னரா இந்த இந்த அம்மா இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி தலைவரா இருக்கக்கூடியவன் இப்படி பேசுறான். இங்க ஒண்ணு தேவை, அங்க ஒண்ணு தேவை, இங்க ஒண்ணு தேவை, மாத்தி பேசுறதுல bjp காரன் மாதிரி வேற ஒருத்தனும் இருக்க முடியாது. இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஆர் எஸ் எஸ் காரன் seeman ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விஜயலட்சுமியுடைய வழக்கை பத்தி உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்ன அடுத்த நிமிஷமே வெளியே வரல. இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கிறான். ஒரு மைக்கு நின்றாங்க. இன்னும் தமிழக முதல்வர் வந்து அப்பா அப்பான்னு சொல்றாங்க, நீங்களோட கருத்து என்ன? ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிட்டாங்க, தானா கூப்பிட்ட பேரு இவரு இவரே வச்சுக்கினாரு. ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடும் போது வயசு நாற்பத்தி ரெண்டு, விஜயலட்சுமி வயசு இப்ப நாற்பத்தஞ்சுக்கு மேல. இப்ப நம்ம அம்மான்னு கூப்பிடுறதா அத்தா அம்மான்னு கூப்பிடுறதா?
hindi திணிப்புக்கு எதிராக நடக்கின்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றிருப்பது என்பதுதான் ஒரு வரலாற்றிலேயே திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் யாரை எதிர்த்து hindi போராட்டம் நடைபெற்றதோ இன்று காலம் மாறி காங்கிரஸ்காரர்களும் சேர்ந்து hindi திணிப்பை நடைபெறுவது என்பதுதான் நகைப்புக்குரியதாக அல்லது வியப்புக்குரியதாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மண்டை மேல் உள்ள கொண்டையை மறைப்பதற்கில்லை என்கின்ற நகைச்சுவையை போல ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசுகள், அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, பாஜக அரசாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் மாறு வேடம் பூண்டு hindi எதிர்ப்பு அல்லது புதிய கல்விக் கொள்கை இப்படி பல்வேறு வடிவங்களில் தமிழக மக்கள் மீது மறுபடியும் மறுபடியும் மனு தர்மத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு மாறு வேடம் பூண்ட ஒரு வழிமுறைதான் இந்த hindi திணிப்பு என்பதை நாம் அனைவரும் உற்று நோக்க வேண்டும். hindi திணிப்பு, hindi எதற்காக பயன்படுகிறது, யாருக்காக பயன்படுகிறது என்கின்ற கேள்விகளை எல்லாம் கடந்த ஒரு வார காலமாக அக்கு வேறாக ஆணி வேறாக சமூக வலைதளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் டிவிகளிலும் அனைத்து இடங்களிலுமே அனைத்து பேச்சாளரும் கொட்டி தீர்த்து விட்டார்கள். ஆனாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், hindi எதிர்ப்பு என்கின்ற ஒரு ஒற்றை புள்ளியில் தந்தை பெரியார் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் எந்த மாதிரியான பார்வையை வைத்து அவர்கள் இந்த போராட்டத்தை எதிர்த்தார்கள் என்கின்ற அந்த உணர்வு தமிழக மக்களுக்கு இன்று உடனடியாக இன்ஸ்டன்டாக வந்து சேர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஒரு காலத்தில் காங்கிரஸ் அரசு நம் மீது இந்தியை திணிக்கும் போது அவர்கள் மிதவாதிகளாக இருந்து நம்ம மீது திணித்தார்கள். அப்படி மிதவாதமாக திணிக்கும் போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்று நாட்கள் ஒட்டுமொத்த tamilnadu, இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற ஒரு பதிமூன்று நாள் போர் தமிழ்நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. அந்த போரிலே நமது தமிழ் மொழிக்காக உயிரை மாய்த்து கொண்டு எத்தனையோ பேர் தாளமுத்து நடராஜன் முதற்கொண்டு அனைவருமே அறிவோம். ஆனால் அறுபத்தி ஐந்துகளிலே கீழ்பழுவூர் சின்னசாமி என்கின்ற காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு தோழருடைய உயிர் தியாகம் என்பது இன்றளவிலும் ஒவ்வொரு தமிழரிலும் ரத்த நாளங்களில் துடிக்கின்ற ஒரு உணர்வுகளும் கலந்திருக்கக்கூடிய ஒரு உயிரோட்டமாகும். அன்றைய முதல்வராக இருந்த ஐயா பக்தாச்சலம், காங்கிரஸ் பேர் முதலமைச்சரான பக்தாச்சலத்திற்கு சென்று, ஐயா தயவு கூர்ந்து இந்தி திணிப்பை திணிக்காதீர்கள், தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும், தயவு கூர்ந்து உங்களுடைய திணிப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மன்றாடி கேட்டிருக்கிறார். ஆனால் அன்றைய பக்தாச்சலம் முதலமைச்சர் அவர்கள் இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, இவனை தூக்கி சிறையில் அடையுங்கள் என்று காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார். அதையும் மீறி அந்த சின்னசாமி என்பவர் திருமணமாகி அவங்க மனைவி வந்து ஒரு ஆறு மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. இவர் அப்படியே நடந்துட்டே போறாரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கா போயினே இருக்கும்போது ஒரு கடிதத்தை வாங்கி கடிதம் எழுதுறார். என் மரணம் எதற்காக, இந்த மொழியினுடைய தீவிரம் என்ன, தமிழ்நாட்டு மக்கள் எதிர்காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் எல்லாம் எல்லாத்தையும் டீட்டெயிலா எழுதிட்டு அவருடைய போட்டோவை போட்டோ ஸ்டுடியோ போயிட்டு அவரே போட்டோ பிடிச்சி அவர் தான் எழுதினார்ன்றதுக்கு அத்தாட்சிக்காக அந்த போட்டோவை வச்சு அந்த கடிதத்தை அவங்க நண்பருக்கு அனுப்பிடுறார். அனுப்பிய பிறகு அதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு போயிட்டு வெளியில விளையாடிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்வீட்டை வாங்கி கொடுத்துட்டு தமிழ் வாழ்க, எதிர்காலத்துல தமிழ்நாட்டையும் தமிழர்களும் தமிழையும் நீங்க காப்பாற்றணும் அந்த குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட கடைசியா ஒரே முறை கூப்பிட்டா அந்த அம்மாவுடைய நெத்தியில மட்டும் முத்தத்தை கொடுத்துட்டு அப்படியே பெட்ரோலை கிருஷ்ணனை ஊத்திட்டு தன்னுடைய உயிரை எரிச்சு தன்னுடைய மாய்த்து கொண்ட ஒரு மாவீரன் தான் கீழே போய் சின்னசாமி. அப்பேற்பட்ட சின்னசாமி போன்ற நூற்றுக்கணக்கான உயிர் தியாகம் செய்த இந்த தமிழர்களுடைய மரபு, இந்த தமிழர்களுடைய வீரம், இந்த திராவிட கலாச்சாரம் என்பது பாஜகவில் இருக்கக்கூடிய தற்கூரிகளுக்கு இன்னும் புரியவில்லை. அந்த பாஜகவை மறைமுகமாக ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த எவ்வளவுக்குமே தெரியல. நாம இந்தியை மட்டும் எதிர்க்கிறோன்ற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை, மாய வலைய வைக்கிறாங்க. ஏன்னா ஏழை பசங்களாம் படிக்க தேவையில்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களாம் hindi படிக்க தேவையில்லையா? சிபிஎஸ்சில மட்டும், உங்க நீங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ல மட்டும், திமுக காரர் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல கூட இப்படியான ஒரு கதையெல்லாம் எவ்வளவு பொய் புரட்டுகள் அடிச்சு திருச்சி பேசுறது, மாத்தி பேசுறது, எதெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் வடிகட்டி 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 அவ்வளோ பொய்களையும் இன்னைக்கு பாஜக அரசு, அன்றைய காங்கிரஸ் அரசு நேர்மையான முறையில நமக்கு அலுவல் மொழியா hindi வரணும்ன்றதுக்காக திரிச்சிச்சு. ஆனா பாஜக அரசு இன்னைக்கு முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கை, அதாவது மாறு வேடம் போட்ட குலக்கல்வி கொள்கையினுடைய ஒரு வருஷம் புதிய கல்வினா அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய அடுத்த வருஷம் தான் hindi திணிப்பு. இதற்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான விஷயத்தை தந்தை பெரியார் அன்னைக்கே புரிஞ்சுக்கின்றால்தான் ஒவ்வொரு திகாக்காரனும் கருப்பு சட்டை போட்டுன்னு ஒவ்வொரு பிராமண வீட்டுக்கு முன்னாடி நிற்போம், நீ உடனடியா இந்த hindi திணிப்பையும் உன்னுடைய குலக்கல்வி திட்டத்தையும் திரும்ப பெறுன்னு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலயா அப்ப தந்தை பெரியார் சொன்னார். அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட்டமா இருக்குது. அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சூடு சொரணம் உள்ள ஒரு இனம், ஒரு மொழி ஒண்ணு இருக்குதுன்னா அது திராவிட இனமான தமிழர்களாகிய நாம தான். வேற எவனுக்குமே அந்த சூடு சொரணம் கிடையாது. அந்த சூடு சொரணம் இல்லாததுனாலதான் சமஸ்கிருதத்தோட கன்னடர்கள் சேர்ந்து அந்த கன்னட மொழி கன்றாவியா போச்சு. மலையாள மொழியும் சமஸ்கிருதத்தோடு சேர்ந்துதான் அதனுடைய தனித்தன்மை இழந்துச்சு. தெலுங்கு சொல்லவே தேவையில்லை, நம்ம எத்தனையோ தெலுங்கு படத்தை பார்ப்போம். ராமர், சீதா, லொட்டு லொஸ்கு ஊர்ல இருக்கிற எல்லா புராண கதைகளுடைய குப்பை மேடா இன்னைக்கு ஆந்திராவும் தெலுங்கானாவும் அமைஞ்சிருக்குது. ஆனா தமிழர்களாகிய திராவிடர்களாகிய நாம தான் தமிழ் மொழியின் மேல கொண்ட பற்றுதலும் தமிழினுடைய தனித்தன்மையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே இத்தனை உயிர்கள், இத்தனை தலைவர்கள், ஒவ்வொரு தலைவர்களுமே மாணிக்கம் போன்றவர்கள். தந்தை பெரியார் இருந்து அயோத்திதாச பண்டிதர் இருந்து ரெட்டைமலை சீனிவாசனார், அறிஞர் அண்ணா, கலைஞர் எல்லாருமே மிகப்பெரிய சிந்தனைவாதிகளாக இருந்து இதே ஒற்றை காரணத்துக்காக ஒற்றை குரலாய் எழுப்பினாங்க. இது திமுகவுடைய போராட்டம் மட்டுமில்ல, அதே கீழ்பழுவூர் சின்னசாமியினுடைய மனைவி ஒரு பேட்டியில சொல்றாங்க, நீங்க அடைஞ்ச மிகப்பெரிய சொத்து எதுன்னு ஒரு நெறியாளர் கேட்கும் பொழுது, என்னுடைய கணவர் இந்த தமிழுக்காக தன்னுடைய உயிரை நீத்தாரே, அதுவா எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்துன்னு அவங்களுடைய மனைவி பூரிப்போட சொல்றாங்க. இதை கேட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அப்போதைய முதல்வர், அந்த அம்மாவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கறதுக்காக ஒரு கவர்ல போடுறாரு. அப்படி போடும்போது இந்த செக்ரட்டரி கிட்ட கூப்பிட்டு நான் சொல்றது அது எழுதியன்ற தனியா ஒரு பேப்பர் எடுத்து, அம்மா இந்த ஐயாயிரம் பணம் தங்களுடைய கணவருக்கு ஈடானதல்ல, எங்களால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த பணத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு அதிமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் எதிரியும் உதிரியா இருந்தாலும் hindi எதிர்ப்பு தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒட்டுமொத்தமா தந்தை பெரியாரை முன்னிறுத்தி நாம் அனைவரும் திராவிடர்கள் என்கின்ற ஒற்றை குரலை எழுப்புகின்ற ஒரு மகா சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் கடைபிடித்து வருகின்றோம். ஆனால் இது எதுவுமே தெரியாத பாஜக தற்போதைய மாத்தி மாத்தி பேசி இன்னைக்கு தமிழை சேர்க்காத ஒரு வார்த்தை சொல்லுது. பாஜக அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்றான். எப்படின்னா, நாங்க மும்மொழி கொள்கை மட்டும் தான் சொல்றோம், நாங்க hindi சொல்லவே இல்லை. இது தமிழிசையினுடைய அக்கா தமிழிசையுடைய ஸ்டேட்மெண்ட். ஆனா தற்கூரி அண்ணாமலை ஆடு என்ன சொல்லுதுன்னா, இருபத்தி ஓராம் தேதி ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் நான் இந்திய பரப்ப போறேன். அப்ப இவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன? ஒரு கவர்னரா இந்த இந்த அம்மா இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது, ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி தலைவரா இருக்கக்கூடியவன் இப்படி பேசுறான். அப்படியே இங்க ஒண்ணு தேவை, அங்க ஒண்ணு தேவை, இங்க ஒண்ணு தேவை மாத்தி பேசுறதுல bjp காரன் மாதிரி வேற ஒருத்தனும் இருக்க முடியாது. என்ன காரணம்னு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் ஆர் எஸ் எஸ் உடைய. ஆர் எஸ் எஸ் அப்படின்னா நாம எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் அப்படின்றது அகில இந்திய பிராமணர் சங்கம் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா தான் பிராமணர் அல்லாத சூத்திரனும் பட்டியலத்தை சேர்ந்த பஞ்சமனும் நாம எல்லாம் ஒண்ணான்ற எண்ணம் நம்மளுக்கு வந்து சேரும். ஆனா ஆர் எஸ் எஸ்ல போயிட்டு சூத்திரனே போய் சேருவான். ஆர் எஸ் எஸ்ல பாஜகவுல ஒரு பிராமணனே வந்து ஆட்சி நடத்தினாலோ தலைவரா இருந்தாலோ நமக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு வராது. ஆனா சும்மா அந்த சூத்திரக்கார பசங்க போய் சேருவாங்க. அதுல அண்ணாமலை மாதிரி ஆளுங்க, மோடி மாதிரி மாதிரி ஆளுங்க, இவங்க தான் அவ்வளவு விட அதிகமான அயோக்கியதனத்தை அந்த கொள்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய பெரிய குட்டிமாரே பண்ணக்கூடிய இவங்க தான் இருப்பாங்க. எதுக்காகனா பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க யாருக்காக பாடுபட்டார், யாருக்காக பாடுபட்டார் ஒரு கேள்வி வச்சுட்டே இருப்பாங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எதுவுமே அவர் செய்யலையே அப்படின்னு பட்டியலினத்தை கோரிக்கை வச்சுட்டே இருப்பாங்க. நல்லா ஆழமா புரிஞ்சு பார்த்தோம்னா பிராமணர் அல்லாத சங்கம் அப்படின்னு இந்த அமைப்புக்கு திராவிட கழகம் பேரை வச்சுட்டு தந்தை பெரியார் வாழ்நாள் முழுக்க யாருக்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றாருன்னா சூத்திரங்கிட்ட தான் பிரச்சாரம் பண்றார். எதுக்காக பிரச்சாரம் பண்றார்? சாதி ஒழியணும், சாதி அழியணும் அப்படின்னா நீ உன் மனசுல இருக்கக்கூடிய, நீ ஏற்கனவே பிராமணனால தாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வன்மத்தை தூக்கி நீ வெளியில போடுடா. நான் போய் தாழ்த்தப்பட்ட மக்கள் கிட்ட சாதி ஒழியணும் சாதி ஒழியணும்னு சொல்லி பிரயோஜனம் இல்ல. சூத்திரனா இருக்கக்கூடிய நீ மிகப்பெரிய உயர்ந்த ஜாதி நீ நினைச்சுட்டு இருக்கிற, நீ கிடையாது. நீ அவையெல்லாம் ஒண்ணுதான்டா. நீ பிராமணனுடைய கால கல்வி குடிக்கிறதுக்காக அவன் சொன்ன சட்ட திட்டத்தை ஏத்துக்கிட்டு போறதுனால நீ சாதி இல்லைன்ற பேர்ல ஒரு சூத்திர. ஆனா எந்த சாதி அமைப்பு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவன் ரோஷத்தோட வெளியில போனவன் தாண்டா பஞ்சமர் பட்டியல்னு சொல்லக்கூடிய அவர்களே. உன்னை விட எல்லாத்துலயுமே அவன் தான் தலை சிறந்தவனு தந்தை பெரியார் யாருக்கிட்ட பேசுறாருன்னா சாதி இந்துக்களுடைய மாநாட்டுல வன்னியர் மாநாடு, மோதியார் மாநாடு, செட்டியார் மாநாடு எல்லா மாநாட்டிலையும் போயிட்டு சாதி ஒழிப்பை பத்தி தான் பேசுறாரு. ஆனால் நம்மளுடைய பட்டியலின மக்கள் புரிஞ்சுக்கிட்டு எப்படின்னா, தந்தை பெரியார் எங்களுக்கு என்ன செஞ்சாரு, எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே செய்யல இப்படிங்கிற இந்த ஆர் எஸ் எஸ் உடைய சூழ்ச்சிக்கு நமது மக்களே கூட பிரச்சார பீடிகைகளா மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு கருதுறோம். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு காலையில இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய இன்னொரு ஆர் எஸ் எஸ் காரன் seeman காலையில ஏதோ பேட்டி கேட்கறாங்க. போற நாய் அப்படியே போயிட்டு பரவாயில்ல, அதுக்கு ஈரோட்ல என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விஜயலட்சுமியுடைய வழக்கை பத்தி உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்ன அடுத்த நிமிஷமே வெளியே வரல. இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கிறான், ஒரு மைக்கு நின்றாங்க. இன்னும் தமிழக முதல்வர் வந்து அப்பா அப்பான்னு சொல்றாங்க, நீங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அது எல்லாம் அப்பான்னு கூப்பிட்டது வந்து ஒட்டுமொத்த tamilnadu ல இருக்கக்கூடிய வயதானவங்களோ இளைஞர் அந்த மாதிரிலாம் இல்லை, மாணவி மாணவர்கள் அவங்க பெற்ற பலனுக்காக நான் முதல்வன் திட்டத்தின் மூலியமா அடைஞ்ச பலனுக்காக மாணவிகள் வந்து அப்பான்னு ஒரு பொண்ணு கூப்பிட்டதுனாலே நல்லா அப்பான்னு சொல்றாங்கன்றத அவர் சொல்றாரு. அது அப்படியே சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான் அதுக்கு, மிஸ்ஸஸ் விஜயலட்சுமி ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க, ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிட்டாங்க, தானா கூப்பிட்ட பேரு இவரு இவரே வச்சுக்கிறாரு. ஸ்டாலின் வந்து அவரே வச்சுக்கிறாரு, என்ன வயசு இவருக்கு அப்பான்னு கூப்பிடுறதுன்னு. ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடும் போது வயசு நாற்பத்தி ரெண்டு, விஜயலட்சுமி வயசு இப்ப நாற்பத்தஞ்சுக்கு மேல. இப்ப நம்ம அம்மான்னு கூப்பிடுறதா அத்தா அம்மான்னு கூப்பிடுறதா? ஆனா தளபதி ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு கூப்பிடுறத இவருக்கு வந்து பொறுக்க முடியலையா? இது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ஒரு கமாண்ட் வேற ரெஸ்ட் போறாரு. ஒண்ணும் இல்லை இவனுக்கு. பெரியார் மேல கோபம் கிடையாது, பெரியாருடைய கருத்து மேல கோபம் கிடையாது, எதுவுமே கிடையாது. விஜயலட்சுமி வழக்கு அங்க எப்படி போயிட்டு இருக்குதுன்றத குருமூர்த்தி மூலமா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்ச உடனே ஏழு முறை கருக்கலைப்பு செய்தது உண்மை அப்படின்றது போய் குருமூர்த்தி கிட்ட ரொம்ப அழுவான். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது, tamilnadu அரசு எனக்கு தூக்கி உள்ள போச்சுன்னா லைஃப் லாங் வந்து நான் ஆயுள் தண்டனை கொடுத்துருவான், எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்றதுக்காக அவன் நான் உன்னை காப்பாத்திடுறேன், நீ எதுவுமே கவலைப்படாத ஒரு பொய்யான வாக்குறுதி சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இவரு ரொம்ப சந்தோஷப்பட்டுன்னு பெரியார் இதை பண்ணிட்டார், அதை பண்ணிட்டார், அதை எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டான். முடிச்சிட்ட பிறகு ஜட்ஜ்மெண்ட் என்ன வருது? இல்ல, மூன்று மாசத்துக்குள்ள விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல நீ எல்லாத்தையும் தீர்ப்பு ஒப்படைக்கணும்னு சிக்கன் ஆயிட்டு மறுநாள் அந்த உயர் நீதிமன்றம் நீதிபதி எப்ப சொன்னாரோ மறுநாளே bjp எதிர்த்து பேசுற மாதிரி ஆரம்பிச்சிட்டான். இவன் மனநல வியாதியா வந்து ஃபுல்லா ஒரு மாதிரி ஆயிட்டு ஆளு. இவனை பத்தி பேச வேண்டியதுக்கே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்மள வந்து எப்போ முடிவு பண்ணி தூக்கி வெளியில விசிறி அடிச்சிட்டா கூட மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக இவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானத்திலிருந்து எப்படின்னா தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாரு மேலையும் பழி போடுறதுக்காக, இன்னைக்கு எங்க தலைவரை பத்தி பழி போடுறதுக்காக எங்க எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நாயை கொண்டு உட்காந்து பேசக்கூடிய ஒரு ஈரத்தனமான வேலைகள் எல்லாம் இந்த நாய் செஞ்சுட்டு வருது. ஆனால் வருங்காலத்துல இன்னும் அது அதிகபட்சம் ஒரு மூணு மாசத்துல இவருக்கு மறு போட்டு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் tamilnadu ல உருவாகும். ஏன்னா பெரியார் கெட்டவன், எவனுமே உருப்பட்டதா தமிழ்நாட்டுல சரித்திரமே கிடையாது. அப்பேற்பட்ட ராஜாஜி இந்தி எதிர்ப்புல இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அதே ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அறிஞர் அண்ணா ஒரு நாள கடைபிடிக்க சொல்றாரு. வரக்கூடிய குடியரசு தின விழாவை கருப்பு தினமா கொண்டாடுங்கன்னு அறிஞர் அண்ணா சொன்னார். ஆனா அதே ராஜாஜி இந்த வருஷம் முழுக்க எல்லா தினத்தையும் கருப்பு தினமாவே கொண்டாடுங்க, ஒட்டுமொத்தமா இந்தி தினத்துக்கு எல்லாருமே எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு ராஜாஜியே சொல்றார். அப்பேற்பட்ட ஒரு ஒற்றுமை நிறைந்த கொள்கை ரீதியாக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ் மொழியும் திராவிட இனமும் என்னைக்குமே எல்லாருக்குமே கூடும் என்பதை கூறிக்கொண்டு, நேரம் அதிகமில்லாத காரணத்தினால் அடுத்த நிகழ்விற்கு மற்ற மற்ற நிகழ்வுக்கு உடனடியாக செல்ல வேண்டிய காரணத்தால் நான் முன்கூட்டியே பேசி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நெருப்புடா.